குப்பை லாரியின் கிளீனர் tr Balu போட்டு பொளந்த செல்வி ஜெயலலிதா. குப்பை லாரி கப்பலாக மாறிய கதை. குப்பை லாரி கிளீனர் கப்பலுக்கு ஓனரானது எப்படி? அண்ணாமலை வெளியிட்ட டிஎம்கே ஃபைல்ஸ் ஊழல் புகார் என்னுடைய மானம் மரியாதை எல்லாமே போயிடுச்சு என்று மான நஷ்ட வழக்கு போட்ட இந்த டிஆர் பாலுவை அன்றே ஜெயலலிதா போட்டு பொளந்திருக்காங்க. இது வேற ரகமாக இருக்குது. அண்ணாமலை அவர்களாவது டிஆர் பாலுகிட்ட எவ்வளோ இருக்குது, என்ன சொத்து இருக்குது, எத்தனை ஆயிரம் கோடி சொத்து இருக்குது, எத்தனை கப்பல் இருக்குன்னு லிஸ்ட்டை வெளியிட்டார். ஆனால் ஜெயலலிதாவோ ஒட்டுமொத்த குடும்பத்தையும் தெருவில் இழுத்து விட்ருக்காங்க. ஒட்டுமொத்த பொண்டாட்டிகள் மனைவிகள் எத்தனை பேர், அந்த மனைவிகள் எத்தனை எவ்வளோ சொத்து வச்சுருக்காங்கன்ற லிஸ்ட்டையும் வெளியிட்டிருக்காங்க. இதில் இன்னொரு விஷயத்தையும் கோர்த்து விட்ருக்காங்க, அதையும் பாருங்கள். கனிமொழியும் இந்த கப்பல் ஊழலில் மிகப்பெரிய அளவில் கனிமொழியும் உள்ளே சேர்ந்துருக்காங்கன்றது தான் இதில் ஹைலைட்டு. அண்ணாமலைக்கு பதில் தரும் விதமாக என்னிடம் உள்ளது 10 கப்பல்கள் இல்லை, வெறும் 2 கப்பல் தான் வச்சுருக்கோம். அந்த 2 கப்பலும் கடன் வாங்கியது. ஒரு நிறுவனத்திடமிருந்து நான் கடன் வாங்கி தான் இந்த கப்பலை வாங்கியிருக்கேன். அந்த நிறுவனம் என் மகனுடையது என்பது எனக்கு தெரியாது. என்னடா இது, அவருடைய மகன் நிறுவனம் என்பதே இவருக்கு தெரியாதா? அந்த நிறுவனத்திலேருந்து இவர் கடன் வாங்கியிருக்காராம். அப்போ அவர் டிஆர்பி ராஜாவுக்கு எங்கேருந்து வந்தது இவ்வளோ பணம், இத்தனை ஆயிரம் கோடி? என்ன மாரி பேசிகிட்டு இருக்கானு. இப்போ ஒரே வீட்டில் மேல் மொட்டை மாடியில் புள்ள இருப்பார், கீழே கருணாநிதி இருப்பார். மறுநாள் முரசொலியில் ஒரு போஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இவர் கருணாநிதிக்கு சால்வு கொடுத்துட்ருப்பார். என்னடான்னு கேட்டால் மரியாதை நிமித்தமாக சந்திப்பான். அப்பனும் மகனும் மரியாதை நிமித்தமாக சந்திக்கிட்டாங்க, சந்தித்ததாக ஒரு போஸ்டர் முரசொலியில் வர வெளியிடுவாங்க. அந்த மாதிரி இருக்குது இவனுடைய தில்லாலங்கடி கேடுகட்ட வேலை.
மீனம் பிஷரிஸ் லிமிடெட் என்ற நிறுவனத்தின் பெரும்பாலான பங்குகளை இந்த தொகுதியின் திமுக வேட்பாளர் திரு TR பாலுவும் அவரது மனைவிகள் திருமதி பொற்கொடி மற்றும் திருமதி ரேணுகா தேவியும் வைத்திருக்கின்றனர். இந்த நிறுவனத்திற்கு சொந்தமாக என்ன வகையான கப்பல்கள் இருக்கின்றன என்றும் அவற்றின் ஆழம் என்ன என்றும் அவை சேது சமுத்திர கால்வாய் வழியாக செல்ல முடியுமா என்றும் சேது சமுத்திர திட்டத்தால் அந்த நிறுவனத்திற்கு எத்தகைய லாபம் கிடைக்கும் என்றும் திரு TR Balu தெரிவிக்க வேண்டும்.
இதே போன்று வெஸ்ட் கேட் லாஜிஸ்டிக்ஸ் என்ற நிறுவனத்தின் பெரும்பாலான பங்குகளை திரு கருணாநிதியின் மகள் கனிமொழி வைத்திருக்கிறார். இந்த நிறுவனமும் கப்பல் சரக்கு போக்குவரத்து தொழிலில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது. மீனவர்களின் வாழ்வாதாரத்தை அழித்து இவர்களின் தொழில் வளத்தை பெருக்கத்தான் சேது சமுத்திர திட்டம்.